அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வேளாங்கண்ணி கோயில் வந்துட்டோம். பார்க்கிங்கில் வந்து வேன் பார்க்கிங் பண்ணிட்டு கோயிலுக்கு எல்லாமே கிளம்பிட்டோம்.
நாட்கள் நகர்ந்து செல்கின்றன. அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. முதலில் தண்ணீர், பின்பு கனி, அதன் பின் கனி
இது வந்து பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி கோயிலில் பா முட்டி போட்டு முழங்காலிட்டு போகிறது. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா கோயில் போனால் போய் என் சின்ன பையன் வந்து முட்டி போட்டு வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து போவான். என்னால் முடியாது, ஆனால் அவன் செஞ்சிருவான். பார்த்திங்கன்னா
ஆனால் தனிமையாக இருந்த தம் சீடருக்கு அனைத்தையும்
இல்லை, நம்ம
முடியலன்னா நின்று போ, வேண்டிக்கு எனக்கு குழந்த கொடு சாமி அப்படின்னு சொல்லி.
என்னால் நடந்து கூட வர முடியல. ஆனால் முட்டி போட்டு கொஞ்சம் வேகமாகவே வந்துட்டான். வந்து பழைய கோயிலில் ரீச் ஆகிட்டான் பார்த்திங்கன்னா முட்டி போட்டு. ஆனால் சத்தியமாக என்னால் நான் நடந்து வந்தேன், என்னால் நடந்து வந்தே என்னால் முடியல. அவன் எவ்வளோ வேகமாக வந்தான்னு எனக்கு தெரியல. கடவுள் கிருபை.
வீட்டுக்கு போய்ட்டு அவங்க விட்றாங்களோ இல்லையோ வீட்டுக்கு வந்துடும் அம்மா சொல்லிட்டு.
போய் கேன் வாங்கி.
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அந்த மாத்திரை
ஆயிடுச்சும்மா. எப்பமா நேற்று வந்தாங்கம்மா.
இல்லை, இப்போ காலையில் தான். எப்பவுமே வந்தாங்க.
டேய், நீ இந்த பக்கம் வாடா.
ஆ வாங்க.
பாப்பா வாடா இந்த பக்கம்.
போடா.
ஏன்
போட்டி எடுக்கிறான்ல,
ஓட்டிலாம் எடுக்கல.
போடா, இங்கேயே விட்டுட்டு போயிருந்தேன் பையன்.
வந்துடுறியா?
ஒரு கிலோ அல்வா, ஒரு கிலோ தேங்காய் போடுறீங்களா? அது தனியாக ஒரு கேரட்டில் கட்டுங்க ரெண்டையும். அதுக்கப்புறம் அரை அரை கிலோவா நாலு அரை கிலோ கட்டுங்க.
இது தனியா வைக்கிறேன்.
மாலை. ஆ.
என்ன அப்படின்னா, நம்ம ஆளுங்க வேலை பார்க்கவும் அந்த கடையில பழைய டெனண்ட் வாடகைக்காரங்க எங்களுக்கு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என் கூட பிறந்த தம்பி மகளுக்கு முதல் முட்டை மடியில் என் மாமன் மடி வந்து மடியில் உட்கார வச்சாச்சு. அது அழகாக பாருங்கள், க்யூட்டாக பார்க்குது. அதுக்கப்புறம் தான் ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிருச்சு.
குட்டி தங்கப்பிள்ளை, ஏய் லெனி குட்டி, அது மாமி மடியில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு. சரி சரி.